ஆசை பேராசையாக மாறாத பார்த்துக்கணும். எந்த ஆசையும் எப்பொழுது பேராசையாக மாறுகிறது? அந்த ஆசைக்குரிய பொருளை அடையும் போது அல்லது அடைந்தால் அனுபவிக்கும் போது தனக்கோ பிறருக்கோ துன்பம் விளைவிக்குமையானால் அந்த அளவுக்கு போறதுதான் அது தவிர்க்க வேண்டும். அது அப்போதான் அது பேராசையாக மாறுகிறது. அளவோடு முறையோடு இயல்பாக எழும் ஆசையெல்லாம் முறையாக முடித்து கொள்ளும்போது அது பேராசையாகாது, அது கடமை. இந்த உடலுக்கு ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய கடமை. உடல் நிலைத்து நீடித்துத்தான் இருக்கணும். அதற்கு நம்மாலான முயற்சி எடுத்துக்கொண்டு தான் ஆக வேண்டும். அப்போ அத்தகைய ஆசைக்கு அது கடமை என்று தான் வச்சுக்கொள்ளணும்.
வாழ்க வளமுடன்.